Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரைடேக்கான vlog பார்த்துடலாங்க. ஃப்ரைடே மார்னிங் எப்பவும் போல் டே வந்து ஃபோர் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆச்சுங்க. த்ரீ தேர்ட்டிக்கு எந்திரிச்சு குளித்து ரெடி ஆகிட்ருக்கேன். அதே மாதிரி வந்துட்டு இந்த குங்குமம் நீங்கள் லென்த்தாக வைக்கிறீங்க, பவுட்ரு விழுகாமல் எப்படி வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது ஆஷான்னு சொல்லிட்டு கடையில் இந்த மாதிரி ரெட் கலரில் ஒரு ஆஷான்னு சொல்லி கேட்டிங்கனாலே அவங்க கொடுப்பாங்க. அது ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம தாளம்பூ குங்குமம் வைக்கிறப்ப அது வந்து உதிராதுங்க. நார்மலாக எனக்கு ஸ்கின்ல வச்சா குங்குமம் வந்து பிடிக்கவே பிடிக்காது, கீழே உதிர்ந்துரும், குங்குமம் வைக்காத மாதிரி ஆகிடும். அதனால நான் இப்படி தான் வச்சிட்ருக்கேன். கேட்ட சிஸ்டருக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா நம்ம துளசி அம்மாள் பூஜை வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரைடே அன்னைக்கு மகா சிவராத்திரியும் இருந்ததுனால மார்னிங் வந்துட்டு நிறைய வேலை இருந்துச்சுங்க. எப்போவுமே வந்துட்டு சிவன் ராத்திரி அப்போ எனக்கு கோயிலில் ப்ரோக்ராம்ஸ் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். நேற்றுமே கோயிலில் வந்து ப்ரோக்ராம் இருந்துச்சு. அதனால் அவசர அவசரமாக வந்துட்டு காலையில் ஒர்க்கே வந்து ஹரிபரியாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. இல்லாட்டி ரொம்ப ஸ்லோவாக அப்படியே மைல்டாக போயிட்டுருக்கும். பட் நேற்று வந்து பயங்கர ஸ்பீடாக தாங்க டே ஸ்டார்ட் ஆச்சு. எப்போவுமே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், என்னென்னா எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணுன்னாலும் அதை வந்து ஸ்ட்ராங்காக அந்த அதில் வந்து முடிவு எடுத்துக்கோங்க. இது தான் நம்ம செய்ய போகிறோம், இதில் நம்ம சக்ஸஸ் ஆக போகிறோம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டோடு எந்த ஒரு காரியத்தையுமே தொடங்குங்க. அப்போ தான் நீங்கள் அதில் வந்து சக்ஸஸ் அடைவீங்க. ஆரம்பிக்கிறப்பவே வந்துட்டு நம்ம சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு கோணையாக ஒரு லைன் வரைச்சி வரைஞ்சிங்கன்னா அந்த இது முடிகிற வரைக்குமே நம்ம கோணையாக தான் போகும் அப்படிங்குவாங்க. அந்த மாதிரி தாங்க எப்போவுமே நேராக போகிறதுக்கான வழிகளை பாருங்கள். சக்ஸஸ் அப்படிங்கிறத மட்டும் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. நெகட்டிவ் தாட்ஸை கொண்டு வரவே வராதிங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் நம்ம அந்த இதை வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி அளவுக்கு மீறின ஆசையும் நமக்குள்ளே இருக்கவே கூடாதுங்க. எதுவுமே அளவாக இருக்கிற வரைக்கும் வந்து அமிர்தமாக இருக்கும். அளவை மீறினால் அமிர்தமும் நஞ்சாக இருக்க நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. என் ஐயன் அதை தான் சொல்லியிருக்காரு. நான் எப்போவுமே என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் சந்தோஷமாக இருப்பேன். இன்னொருத்தர்கிட்ட இது இருக்குது, அது வேணும் அப்படின்னு ஒரு நாள் கூட என் மனசளவில் நான் நினச்சதே இல்லைங்க. எனக்கு ஏதாவது தேவைப்படுது, எனக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா அதை வேணால் வந்து சாமிக்கிட்ட கேட்பேன், எனக்கு இது வேணும், எனக்கு இதெல்லாம் நான் மிஸ் பண்ணுறேன், எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்பேனே ஒழிய அவகிட்ட இருக்குது இல்லை இன்னொருத்தவங்க கிட்ட இந்த பொருள் இருக்குது எனக்கு அது வேணும்னு என்றைக்குமே நான் கேட்டதில்லைங்க. கல்யாணம் ஆகி இன்னைக்கு வரைக்கும் என் மைண்ட் செட் வந்து எப்போவுமே என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் ஹாப்பியாக இருப்பேன். அதே மாதிரி வந்துட்டு ஒருத்தர் ஒரு ட்ரெஸ்ஸு புதுசாக போடுறாங்க, இல்லை ஒரு பொருள் புதுசாக வாங்குறாங்க, நகைகள் வாங்குறாங்க, ஒரு வீடு வாங்குறாங்க, ஒரு கார் வாங்குறாங்க, இது எல்லாம் வந்துட்டு சந்தோஷமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க.
என்றைக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கீங்க, நாலு பேர் இருக்கீங்களா, நாலு பேர் சேர்ந்து உட்காந்து ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்றீங்களா, அதுதாங்க இந்த உலகத்திலேயே கிடைக்கா கிடைக்கப்பெறாத ஒரு சந்தோஷம்னா அதுதாங்க. அதை தாண்டிட்டு நமக்கு நிரந்தரம் இல்லாத பொருள் மேலே ஆசையை வச்சுட்டு அது பின்னாடி ஓடுறத நம்ம நிறுத்தினோம்னாலே போதும். நம்ம வந்து பேராசைப்பட வேண்டாம், அளவாக ஆசைப்பட்டு நம்ம வந்து அதை வந்து பெருசாக அச்சீவ் பண்ணலாம். அதுதாங்க நம்ம லைஃபோட சக்ஸஸ். எப்போவுமே நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்குமே காலையில் வந்துட்டு லக்ஷ்மி குபேரர் பூஜையை முடிச்சுட்டு எப்பவும் போல் நம்ம வந்து பிர பிரபஞ்சம் கிட்டேயுமே என்னோடய வேண்டுதல் வச்சுருந்தாங்க. நம்ம வந்து ஒரு ஒரு நாளுமே நம்ம வந்துட்டு வேண்டுதல் வைக்கிறப்போவுமே ஸ்ட்ராங்காக இருங்க, எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இதை நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த பிரபஞ்ச பூஜை எதுக்காக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சவுண்டை பெரிய யூனிவர்ஸுங்க, யூனிவர்ஸை நம்மளால் அளக்க முடியுமா? முடியவே முடியாது. அந்த யூனிவர்ஸ் கிட்ட உங்களோட ஆசைகளை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க, அது கேட்டுக்கிட்டே இருக்குமா, ம் ம் அப்படின்னு கேட்குமா. அப்படி கேட்குறப்போ அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அசரீரி சொல்லிடுச்சுன்னா அது அப்படியே நடந்துருமாங்க. இது வந்து எனக்கு எங்கள் பெரியம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால எனக்கு அது சின்னதுலேருந்தே எனக்கு இந்த ஒரு இது இருக்குங்க. நான் ஆகட்டும் என் தம்பி ஆகட்டும் ஃபஸ்ட்டு வந்து நேச்சரை தான் வந்து ப்ரே பண்ணுவோம். ஸோ நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம செஞ்சு பார்த்தோம்னா அதில் வந்து பலன் கிடச்சிச்சின்னா உங்களுக்கு தாங்க சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி என்னோடய வீட்லேயும் நான் பூஜைகள் எல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போவேன். சிவன் ராத்திரி அன்னைக்கு நான் வந்து தண்ணி மட்டும்தாங்க குடிப்பேன். ஒரு ஃபுல் டே வந்து விரதத்தில் இருப்பேன். இப்படி தான் இருக்கணுமானா கம்பல்சரி கிடையாது. சப்போஸ் நீங்கள் மாசமாக இருக்கீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. பாலுக்கு எப்போவுமே தோஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. பால் ஃப்ரூட்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து சாலிடாக சாப்பிடக்கூடிய ஐட்டம்ஸ் தான் வந்து எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதனால மாசமாக இருக்கீங்க அப்படியெல்லாம் இருந்தால் நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக பால் குடிச்சிட்டு நீங்கள் வந்து பூஜைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே விரதம்னு சிவனுக்குன்னு இருந்தேன்னா முழுசாக வந்து வெறும் தண்ணி மட்டும்தாங்க குடிச்சிருப்பேன். இன்றைக்கி மார்னிங்லேருந்து சனிக்கிழமை காலையில் வரைக்குமே வெறும் தண்ணி தான் குடிச்சிருப்பேன். சனிக்கிழமை காலையில் பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா ஐயனுக்கு வந்து சாதம் செஞ்சு வெள்ளை சாதம் நெய் விட்டு அன்னப்பிரசாதம் படைப்பேங்க. அப்படி படைச்சதுக்கு அப்புறமா தான் நான் வந்து ஃபுட்டு எடுத்துப்பேன். ஸோ இன்றைக்கி பாப்பாவுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதுனால நான் உருளைக்கிழங்கு பொரியலும் ரசம் வச்சுட்டேன். அதே உருளைக்கிழங்கு கூட ரெண்டு சப்பாத்தி போட்டு கொடுத்தோன்னே மேடம் போதும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா கிளம்பி ஜிம்முக்கு போயிருந்தாங்க. அங்கே பார்த்துட்டிங்கன்னா ஆரி கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபேர்வெல் கொடுத்தாங்க. அப்படி ஃபேர்வெல் கொடுக்குறப்போ அவங்க வந்துட்டு உமன்ஸ் டே அன்றைக்கே பண்ணிடலாம் மேம், கேக் வாங்கிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் ஜூம்பா கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸு, ஆரி ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் ஸ்கூல் ஸ்டாஃப்ஸு எல்லாருமே இருக்காங்க. இது எங்கே நடந்துச்சுன்னா பிரெய்னி கிட்ஸுங்கிற ஸ்கூலில் தாங்க, வெள்ளலூரில் இருக்குது. உங்களுக்கு யாராவது கிட்ஸுக்கு வந்து ப்ளே ஸ்கூல் தொலாவுறீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். டீச்சிங் ஆகட்டும், அவங்க ஸ்கூலோட அட்மாஸ்பியரே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இங்கே தான் வந்துட்டு மேலே ஸ்பேஸில் வந்து ஜூம்பாவும் ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கேன். அதுக்குமே நீங்கள் வரணுன்னா இன் அண்ட் அரௌண்ட் வெள்ளலூராக இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளது வந்து கூகுள்லேயே பிரெய்னி கிட்ஸ்னு போட்டிங்கனாலே ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறமா அங்கேருந்து குட்டி குட்டி குட்டீஸ் வந்துட்டு எங்களுக்கு கிஃப்ட் பண்ணாங்க. தென் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோடய டான்ஸ் கிளாஸ் ஸ்டூடெண்ட் மேகான்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பாப்பா எனக்காக வந்து இது டூ டேஸாக ப்ரிப்பேர் பண்ணேன்னு சொல்லி கொடுத்தா. இந்த லவ் தாங்க கிடைக்கவே பெறாத ஒரு அன்புங்கிறது இதுதாங்க. நம்ம எல்லாத்துக்கிட்டேருந்து எது வேணால் காசு கொடுத்து வாங்கிடலாம். கிட்ஸ் நமக்கு ஒன்று, மேம்காக நான் இதை பண்ணிட்டு போகிறேன்னு பண்ணிட்டு வராங்க பார்த்தீங்களா. அது சின்ன விஷயமா இருந்தாலும் எனக்கு அவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தி கொடுக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா காலையிலேருந்து தொடர்ந்து ஜூம்பா கிளாஸ் இருந்துச்சு, டான்ஸ் கிளாஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறமா வந்து ஒரு ப்ரோக்ராமே இருந்துச்சு. ஆனால் என்ன பார்த்துட்டிங்கன்னா வீடியோஸ் எடுக்கலை. ஒரு ஸ்கூலுக்கு போகிறப்போ ஃபோனை வீட்டில் விட்டுட்டு போயிட்டேன். ப்ரோக்ராமில் எடுத்திருக்கேன். பட் வந்து அந்த பிரான்ச்சஸ் பேரண்ட்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் என்னோடய குழந்தைகளோட ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் போடலங்க. அதுக்கப்புறமா நான் ஈவினிங் வீட்டுக்கு வரக்கே டென் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சுங்க. வந்ததுக்கப்புறமா கடைசி மூணு கால பூஜை தான் நான் வீட்டில் வந்து பண்ணினேன். முதல் கால பூஜைக்கு நான் கோயிலே இருந்ததுனால கோயிலே அபிஷேக ஆராதனையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து பாலான ஆன பொருட்கள் எல்லாமே வச்சு பண்ணியிருந்தேன். பஞ்சகவ்யமுமே நான் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஐயனுக்கு வந்து அபிஷேகம் தொடங்குறதாகட்டும் வேறு எந்த சாமிக்குமே ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லெண்ணெயில் வந்து காப்பு போடணும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் காப்பு போட்டு தான் தொடங்கியிருந்தேன். இந்த கொஸ்டினை வந்து ஒரு சிஸ்டர் நேற்று நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. அக்கா, நம்ம எப்போவுமே வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் தொடங்குறப்போ நல்லெண்ணெய் காப்பு போடணும்ல, நீங்கள் போடுவீங்களான்னு. கண்டிப்பாக போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா கடைசியாக பன்னீர்னாலையும் அபிஷேகம் முடிச்சுட்டு நூற்றி எட்டு போற்றி சொல்லி வில்வத்தாலையும் பூவாலையும் ஐயனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு ஒரு காலத்துக்கு ஒரு ஒரு நெய்வேத்தியம்னு சொல்லி செஞ்சுருந்தாங்க. முதல் காலத்துக்கு வந்து வெண்பொங்கல் செஞ்சுருந்தேன். இரண்டாம் காலத்துக்கு வந்து பருப்பு பாயாசம் செஞ்சுருந்தேன். மூன்றாம் காலத்துக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தேன். நான்காம் காலமுக்கு வந்து நம்ம வந்து ஒயிட் ரைஸ் வச்சுருவோம் இல்லைங்களா, அப்படியே தான் செய்வேன். அதுக்கப்புறம் இந்த நைட் ஃபுல்லாக முழிச்சிட்ருக்கறதுக்கு தேவாரம் படிக்கலாம், திருவாசகம் படிக்கலாம். இல்லை உங்களுக்கு படிக்க தெரியாதுன்னா நீங்கள் மொபைலில் போட்டு விட்டுட்டு அதை காதார கேட்டால் கூட போதுங்க. நான் அப்படி தான், எனக்கு படிக்க தெரிஞ்சதை படிப்பேன், படிக்க தெரியாத விஷயங்களை வந்து மொபைலில் போட்டு விட்டு அது கூடயே லைனை வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டுருப்பேங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது பூஜையில் பார்த்துட்டிங்கன்னா இளநீர் வந்து வச்சுருந்தேன். இளநீரும் தென் வந்து பஞ்சாமிர்தம் பிசைஞ்சு அதுலேயுமே அபிஷேகம் பண்ணியிருந்தேங்க. இப்படி நம்ம வீட்டில் நம்ம அபிஷேகம் பண்ணுறப்போ நம்ம மனதார வந்து நம்ம ஐயனுக்கு வந்து நம்ம செய்யலாம். கோயிலில் போய் பண்ணுறப்போ அவங்க பண்ணுறதை நம்ம பார்த்துட்ருப்போம் இல்லைங்களா. எனக்கு அது எப்போவுமே வந்து அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நம்ம நம்ம கையால் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆர்வம் எனக்குள்ளே அதிகமாக இருக்கும். அதனால எப்போவுமே வந்துட்டு இந்த அபிஷேக பூஜைகள் வந்து நான் நிறைய செய்வேங்க. அதே மாதிரி என்னோடய டான்ஸ் கிளாஸ்லேயும் நான் சொல்லணும், என்னோடய டான்ஸ் மேமுமே இந்த மாதிரி அபிஷேகம் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் சின்னதாக இருக்கப்போ மேம் வந்து எங்களுக்கு வந்து வருஷத்தில் ஒரு தடவை வந்துட்டு இந்த மாதிரி அபிஷேக பூஜை வந்து நடராஜருக்கு வைப்பாங்க.
அந்த நாளுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா அன்னைக்கு குழந்தைங்க கையில் வந்துட்டு அந்த அபிஷேக பொருட்கள் எல்லாம் கொடுத்து நடராஜர் மேலே வைக்க சொல்லுவாங்க. அது அவ்வளோ பிடிக்குங்க. அதனாலேயோ என்னவோ எனக்கு நாள்பட ஆக ஆக அம்மாவுமே வீட்லேயே தான், நம்ம பிரதோஷ கால பூஜைகளுக்கெல்லாம் அம்மா வீட்லேயே தான் வந்துட்டு அபிஷேகமெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு நான் மனசார ஐயனுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேனோ எல்லாமே வாங்கிட்டு வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க.
நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நாலு கால பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா நான் என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்லி நாளைக்கான வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.